இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முடிஞ்சாச்சு. அடுத்ததா 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி 30ஆம் தேதி லண்டன் ஓவல் மைதானத்தில் நடக்க இருக்கு. இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இப்பவே வந்து நிறைய யூகங்களுக்கு வந்து விதி வகுத்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில காயமடைந்த துணை கேப்டனான Rishabh Pant 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்னு அதிகாரப்பூர்வமா BCCI அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு மாற்று வீரரா தமிழகத்தை சேர்ந்த ஜெகதீசனோட பெயரும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜெகதீசன் தான் வந்து இடம்பெறுவார் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இப்ப அது வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தொடர் ஆரம்பிக்கப்படும் போதே இந்தியாவில் வந்து Bumrah 3 டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் விளையாடுவார், 2 போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே முதல் போட்டியில் அவர் விளையாடினாரு, ரெண்டாவது போட்டியில் அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டது, மூன்றாவது போட்டியில மறுபடியும் வந்து விளையாடினாரு. அப்ப நான்காவது போட்டியில Bumrah விளையாடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. அந்த சமயத்துல பேக் டு பேக் இந்திய வீரர்கள் வந்து காயமடைந்தது. அதற்கப்புறமா அந்த போட்டி வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கறனால Bumrah வை வந்து விளையாட வச்சாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா அவங்க ஏற்கனவே சொன்ன கணக்கின்படி Bumrah 3 போட்டிகளில் விளையாடியாச்சு. அப்போ ஐந்தாவது போட்டியில் ஆட்டோமேட்டிக்காக அவர் விளையாட மாட்டாரு அப்படிங்கிறது ஒரு வகையில எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஐந்தாவது போட்டியுமே இந்தியாவுக்கு ரொம்பவே சவால் நிறைந்த போட்டியா இருக்கு அப்படிங்கறனால அவரோட முடிவை மாத்திக்கிட்டு அவருக்கு வந்து இந்த ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு அவருக்கு வந்து இந்த போட்டியில விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சினாரியோ இருக்கு. ஸோ இதை பத்தியும் கேப்டனான சுப்மன் கில், அதற்கப்புறமா பார்த்தோம்னா தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் முன்னாடி கேள்விகள் முன்வைக்கப்படும் போது அவர்கள் அதற்கு நேரடியாக எந்த பதிலையுமே சொல்லாம கிளம்பிட்டாங்க. ஸோ இப்படியாக பார்த்தோம் அப்படின்னா இப்போதைய சூழல்ல Rishabh Pant, Jasprit Bumrah ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இல்லை அப்படிங்கிறது நமக்கு உறுதியாகி இருக்கு. அப்ப பிளேயிங் 11ல 2 மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இதை தாண்டி இன்னும் 2 மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் ஒரு 4 மாற்றங்களை வந்து இந்தியாவோட பிளேயிங் 11ல நம்ம எதிர்பார்க்கலாம். யார் அவர்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்ல வந்துட்டு KL ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் தான் களமிறங்குவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட ஃபார்ம் வந்து இந்திய அணிக்கு கொஞ்சம் வந்து கவலைக்குரியதாக தான் இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு இந்தியாவுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அப்படிங்கறனால அவரை தான் களமிறக்கி ஆகணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா KL ராகுல் இருக்காரு. KL ராகுலோட ஃபார்ம் அப்படிங்கிறது மறுபடியும் இங்கிலாந்து மண்ணில் இவர் ஒரு தலை சிறந்த இந்திய கிரிக்கெட் வீரர் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ற மாதிரியா அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து இந்த சீரீஸ்ல 500 ரன்களுக்கு மேல கடந்துட்டாரு. அதற்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாவது இடம். இந்த இடம் தான் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு மிகவும் சிக்கலுக்குரிய இடமா இருந்தது. முதல் போட்டியில வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாய் சுதர்ஷனை விளையாட வச்சாங்க. அதுக்கப்புறம் கருண் நாயரை கொண்டு வந்தாங்க, மறுபடியும் சாய் சுதர்ஷனை கொண்டு வந்தாங்க. சாய் சுதர்ஷனை பொறுத்த வரைக்கும் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியோட முதல் இன்னிங்ஸ்ல ஒரு அரை சதத்தை பதிவு பண்ணாரு. ஆனா ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்படின்னு வரும்போது அங்க டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே வந்து அவருக்கு முதல் டெஸ்ட் போட்டியில வாய்ப்பு கொடுக்கும் போதும் அவர் வந்து ஒரு டக் அவுட் ஆகி இருந்தாரு. ஸோ இப்போ இவருக்கு பதிலாக மறுபடியும் கருண் நாயரை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க எழுது.
இதை பற்றி வந்து இந்திய அணியோட பயிற்சியாளர்களில் ஒருத்தர் சொல்லும் போது கருண் நாயரை நாங்கள் இது வரைக்கும் ட்ராப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனால மீண்டும் கருண் நாயரே வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா கருண் நாயருக்கு கொடுத்த வாய்ப்புகள், அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சாய் சுதர்ஷன் வந்து இப்போதான் தன்னோட டெபியூவை பண்ணியிருக்காரு. ஸோ அதற்கு வந்து 2 போட்டிகளை மட்டுமே வச்சு அவரோட கரியரை வந்து முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிறனால அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா 4வது இடம். இந்த இடத்துல நங்கூரம் போட்டு உட்கார போறாரு கேப்டனான சுப்மன் கில். ஏன்னா இந்த சீரீஸ்ல அவர் படைத்த சாதனைகளை வந்து எண்ணி பார்க்கறதுக்கு நம்மளோட விரல்களே பத்தாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து அத்தனை சாதனைகளை வந்து ஒவ்வொரு போட்டியிலையும் படைச்சிட்டு வராரு. ஒரு பேட்ஸ்மேனாகவும் சரி, கேப்டனாகவும் சரி. அதனால 4வது இடம் அப்படிங்கிறது அவருக்குரிய இடமா தான் இருக்கும். இப்போ 5வது இடம் வந்து Rishabh Pant களமிறங்கிட்டு வந்தாரு. இப்போ காயம் காரணமா அவர் வெளியேறிக்கிறதுனால அவருக்கு பதிலாக வரப்போற யாராவது அங்கே இறங்குவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. இந்த முறை வந்து பேட்டிங் ஆர்டர்ல சின்ன மாற்றம் பண்ணி எப்படி வந்து இந்த 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில அந்த 2வது இன்னிங்ஸ்ல ஜடேஜா வந்து முன்னாடி களமிறங்கினாரோ அதே மாதிரி தான் வந்து 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போது அவர் தான் வந்து இந்திய அணியோட மூத்த வீரரா இருந்தாரு. ஸோ அந்த மூத்த வீரர் அப்படிங்கிற வந்து சொல்லாடலுக்கு ஏற்ற மாதிரி அவரோட பெர்ஃபார்மன்ஸுமே வந்து இக்கட்டான சூழல் எல்லாத்துலேயும் இந்திய அணிக்காக கை கொடுத்து நின்றுருக்காரு. அந்த குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த 3வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில தனி ஒருவனா கடைசி வரைக்கும் களத்துல நின்னாரு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா வந்து இந்தியாவுக்கு வெற்றி வசமாகி இருக்குமே அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ரசிகர்கள் எல்லாரோட ஒரு சின்ன வருத்தமா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அப்படின்னு வரும்போது அங்கேயுமே வந்து ஒரு சதத்தை பதிவு பண்ணி தன்னோட இருப்பை வந்து மறுபடியும் காட்டியிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு வந்து ஒரு இடம் வந்து ப்ரமோட் பண்ணி அந்த 5வது இடத்துல இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். 6வது இடம் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கான இடமா மாறிட்டு வருது. எப்படி வந்து இந்தியா விளையாடுற எல்லா டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள்லையுமே வந்து அஸ்வின் இந்திய அணியில இருப்பாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு இருக்குமோ, ஸோ அந்த இடத்த வந்து ரிப்ளேஸ் பண்ற மாதிரி இப்போ வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து தன்னோட பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராரு, பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி. அதனால இப்போ வந்து 6வது இடத்துல அவர் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. இந்த 7வது இடம் அப்படின்னு வரும்போது தான் ரிஷப் பண்டோட ரிப்ளேஸ்மெண்ட் பிளேஸாக அது வந்து இருக்க போகுது. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்தியா கிட்ட இருக்கிறது 2 வாய்ப்புகளாக இருக்குது. ஒன்று பார்த்தோம்னா துருவ் ஜுரேல், இன்னொன்று பார்த்தோம்னா நடராஜன். துருவ் ஜுரேல் தான் வந்துட்டு ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக வந்து கீப்பிங் பண்ணிட்டு இருக்காரு இந்தியாவுக்கு கடைசி 2 போட்டிகளில். அதனால இந்த முறை வந்து அவர் பிளேயிங் லெவனில் இடம் பெற்று ஒரு வீரராகவும் விக்கெட் கீப்பராகவும் இந்திய அணிக்கு வந்து செயல்பட போறாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இருக்கிற அந்த 8, 9, 10, 11 இந்த இடங்கள் தான் வந்து கொஞ்சம் சர்ச்சைக்குரிய இடமாகவும் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய இடமாகவும் இந்திய அணிக்கு தொடர்ச்சியாக மாறிட்டு வருது. ஏன்னா ஏன் வந்து குல்தீப் யாதவ் மாதிரியான ஒரு வீரரை இந்திய அணி வந்து தொடர்ந்து பயன்படுத்துறதை வந்துட்டு தவிர்த்துட்டே வராங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் குல்தீப் யாதவிற்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ குல்தீப் யாதவ் உள்ளே வராரு அப்படிங்கிறது வந்து இந்த அஞ்சாவது போட்டியோட அப்டேட்டாக இருக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இன்னொரு இடம் வந்து முகமது சிராஜுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் எஞ்சிய 2 இடங்கள் இருக்கு. இதில் வந்து Bumrah வோட இடம் ஒன்று இருந்தது. ஸோ அவர் வந்து இப்போ வெளியே போகிறாரு அப்படின்னா அவருக்கு பதிலாக வந்து ஆகாஷ் தீப் சிங் உள்ளே வருவார். ஏன்னா அவர் வந்து இன்ஜுரி காரணமாக தான் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க முடியாமல் போச்சு. இப்போ அவர் இன்ஜுரியிலேருந்து குணமடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் அந்த இடத்துக்கு வந்துடுவார். நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும் அன்ஷுல் கம்போஜ் வந்து டெபியூ பண்ணியிருந்தார்ல, அவர் வந்து இப்போ மறுபடியும் பெஞ்ச் செய்யப்படுவார். ஏன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸுமே வந்துட்டு பவுலிங்கில் இந்தியாவுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படிங்கறனால அவரை பெஞ்ச் பண்ணிட்டு அர்ஷ்தீப் சிங் வந்து அஞ்சாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுக்கான டெபியூ பண்ணுற வாய்ப்பு உருவாகலாம். ஏன்னா அர்ஷ்தீப் சிங்கோட காயம் காரணமாக தான் அன்ஷுல் கம்போஜுக்கு வந்து இந்திய அணியில் வாய்ப்பு கிடைச்சது. இப்போ அவருமே வந்து குணமடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் வந்து டெபியூ பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஸோ இப்படியாக இந்தியாவோட பிளேயிங் 11 அப்படிங்கிறது இந்த அஞ்சாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இவ்வளவு மாற்றங்களோட தான் இருக்க போகுது. ஆனால் இந்த மாற்றங்கள் எல்லாமே இந்திய அணிக்கு கை கொடுக்குமா, அந்த இக்கட்டான சூழலில் அந்த போட்டியை வந்து ஜெயிச்சு எடுப்பாங்களா அப்படிங்கிறதான் இப்போ அடுத்த எதிர்பார்ப்பாக மாறி இருக்கு.